வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வெறுப்பின்மைதான் சிரித்த முகத்தை கொடுக்கும், அந்த முகமே அன்பு ஒளி வீசும் விளக்காகும் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம் சொல் செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போதே எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். இன்பதுன்ப வெறுப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் மீதே பெட்டி எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று சாமிஜி ஒரு கவிதையில சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு கவிதையில, வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள் உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்த தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக ஒலிப்பில் அளத்தொன்றில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்காங்க. வரிகள் என்ன சொல்றாங்க? வெறுப்பின் வெறுப்பின்மைதான் சிரித்த முகத்தை கொடுக்கும். வெறுப்பில்லாம வாழக்கூடிய அந்த நிலையில நம்முடைய முகமானது நல்ல சிரிச்ச முகமா இருக்கும். அந்த முகமே அன்பு ஒளி வீசும் விளக்காகும். அந்த சிரிச்ச முகத்தோடு முகமலர்ச்சியோடு அன்பும் கருணையுமாக நம்முடைய பார்வையிலிருந்து நம்முடைய முகத்திலிருந்து நம்முடைய அகத்திலிருந்து எல்லாம் மாறி நிற்கும் போது அதுதான் சிறப்பு என்று சாமிஜி சொல்றாங்க. வெறுப்போடு வாழ்றது, வெறுப்போடு வாழ்றது. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம வெறுப்பு நீக்கி சிரித்த முகத்தோடு அன்பும் கருணையுமாக வாடும்போது வான் காந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகள் அந்த வெறுப்பு நீக்கி சிரித்த முகத்தோடு அன்பும் கருணையுமாக முகமலர்ச்சியோடு வாழ்ந்த மகான்களுடைய அந்த அலைகள் எல்லாம் வான் காந்தத்துல நிரம்பி இருக்கு. நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் முயற்சி எடுத்து நம்முடைய முகத்தை நல்லா வெறுப்பு நீக்கி முக மலர்ச்சியோடு சிரிச்ச முகத்தோடு நாம வைத்துக்கொண்டு வாழ பழகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு வரக்கூடிய அந்த காந்த அலைகள் எல்லாமே அந்த நிலையில உள்ள மகான்களுடைய அந்த அலைகள் வந்து நம்மளை மேலும் பாசிட்டிவாக மாத்தி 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 நமக்குள்ள ஒரு அன்பும் கருணையும் ஊற்றெடுக்க வைக்கும். நமக்குள்ள அன்பும் கருணையும் ஒளி வீசணும் என்று சொல்லி சொன்னா அதற்கு உண்டான ஒரு முழு முயற்சியை நாம எடுத்துக்கொண்டு வாழ பழகி கொள்ளணும்.
நாம காலையில எழுந்ததுல இருந்து எவ்வளவு சோர்வு இருந்தாலும் சரி, நம்முடைய முகத்தையும் அகத்தையும் முகமலர்ச்சியோடு வைத்து கொண்டு நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த நிலையிலே இருந்து நாம் வாழ பழக முயற்சி செய்து அதில் வெற்றி கண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுதான் சிறப்பு. இப்போ நீர் மேலாண்மை இருக்கு, மின் விநியோகம் இருக்கு. அதனுடைய அந்த உற்பத்தி அபரிமிதமாக இருக்கும்போது தான் அது வாரி வழங்கி கொண்டிருக்கு. நீர் தேக்கி அது விவசாய நிலங்களுக்கு எங்கெங்க தேவைப்படுதோ அந்தந்த இடங்களுக்கு எல்லாமே அதை சீராக பாய்த்தி அந்த நீரை எல்லா விவசாய நிலங்களுக்கும் குடிநீர்களுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தி நாம் பலனடைகிறோம். அப்போ அது நீர் மேலாண்மை என்று சொல்லி சொல்றோம். அதே போல மின் விநியோகம், கரண்ட்டு உற்பத்தி செய்கிறோம், நீரில் உற்பத்தி செய்கிறோம், காற்றில் உற்பத்தி செய்கிறோம், அனல் மின் நிலையம் இருக்குது, அணு மின் நிலையம் இருக்குது, இப்படி மின் நிலையங்கள் எல்லாம் உற்பத்தி பண்ணுறோம். அந்த உற்பத்தி பண்ணப்பட்ட கரண்ட் வந்து எல்லாருக்கும் விநியோகப்படுத்தி அந்த நிலையில நாம் ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இன்றைக்கு பயன்பெற்று கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்கள்லையுமே உலகம் முழுவதும். நான் இது ஏன் இப்போ சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதற்கு நாம் ஒரு பெரும் முயற்சி எடுத்து தான் ஒவ்வொரு பிளான்ட்டை உருவாக்கி இருக்கிறோம். நீர்மின் நிலையமாக இருந்தாலும் சரி, அனல் மின் நிலையமாக இருந்தாலும் சரி, காற்றாடி மின் நிலையங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பெரும் முயற்சி எடுத்து அதை நாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய, அதை நீர் மேலாண்மையாக இருந்தால் அந்த வாய்க்கால்களை சீர் செய்து அகலப்படுத்தி ஆழப்படுத்தி அதை அந்த தண்ணீர் அதில் ஓடக்கூடிய அளவில் பாதிப்பில்லாத அளவில் செய்து சீர் செய்து செய்கிறோம். இப்போ இது இதை நாம் புரிந்து கொள்ளணும். நாம் நம்முடைய சாதாரண வாழ்க்கைக்கு நாம் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகலாம். அதில் மனித பிறப்பினுடைய முழுமையோ முக்கியத்துவமோ நமக்கு கிடைக்காது. ஆனால் வெறுப்பின்மை தான் சிரித்த முகத்தை கொடுக்குங்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் விருப்பத்தோடு வெறுப்பின்மை நீக்கி விருப்பத்தோடு நம்ம வாழும்போது அந்த இறையத்த தன்மைக்கு நம்மளை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அந்த முகமே அன்பு ஒளி வீசும் விளக்காகும் என்று சொல்றாங்க. அந்த நிலையில வாழக்கூடிய அந்த முகம்தான் எப்படி இன்னைக்கு நீர் மேலாண்மை மின் நிலையங்கள்னா எல்லாருக்கும் பலனை கொடுத்து கொண்டிருக்கோ, அதிக உற்பத்தி செய்து அதே போல நாம இறையத்த தன்மையை நமக்குள்ள பெருக்கி நாம மற்றவர்களுக்கு எந்த அளவுல ஒத்து உதவி வாழ முடியுமோ வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.